தாம்பரம் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திற்கு இரண்டு வாகனங்களை இலவசமாக அளித்து உதவி செய்த தனியார் நிறுவனம். முதல் நாள் வாகனத்தில் பள்ளிக்கு மகிழ்ச்சியாக சென்ற குழந்தைகள். மேற்கு தாம்பரத்தில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் குட்லைப் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திற்கு ஆம்புலன்ஸ் வாகனம் மற்றும் பயண வாகனம் அன்பளிப்பாக வழங்கும் நிகழ்ச்சி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. சோழிங்கநல்லூரில் உள்ள குவாலி டெஸ்ட் மென்பொருள் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் ராஜேஷ் சுப்ரமணி ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்புள்ள இரு வாகனங்களை குட்லைஃப் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தின் நிறுவனர் கே பாஸ்கரனிடம் வழங்கினார். இது குறித்து ராஜேஷ் சுப்ரமணி செய்தியாளர்களிடம் கூறுகையில், குட்லைஃப் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் குறித்து குவாலிடெஸ்ட் நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் என்னிடம் நூத்தி ஐம்பது குழந்தைகளை பராமரித்து அவர்கள் கல்வி பெற உதவி வரும் குட்லைஃப் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் குறித்து தெரிவித்தனர். நான் நேரில் வந்து பார்த்து மன திருப்தி அடைந்து அவர்களுக்கு அவசிய தேவைக்கு இரு வாகனங்களை சமூக பொறுப்பு மேலாண்மை திட்டத்தின் கீழ் வழங்கியுள்ளோம் என்றார் அவர். இந்நிகழ்வில் குட்லைஃப் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் நிர்வாக இயக்குநர் ரமா பிரபா, மணிவண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
Ready sir. Sir, ready sir. Sir, ready sir, ready sir. Wait a minute sir. Okay okay, thank you.
Thank you, thank you, thank you.
Sir, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நில்லுங்க.
சார். நீங்கள்
அவ்வளவுதான் மொத்தம். நிறைய பேர் போக முடியாது. இரு இரு இரு. கேர்ள்ஸ் உட்காந்து.
ஏறு மேலே ஏறு.
சீட்டு கொடுறா பொண்ணுக்கு.
ஏய். ஆ போலாங்கண்ணா. டாடா கவி, டாடா கவி.
போ போ போட போட.